அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் டிரம்ப் நேரடி விவாதம். பொருளாதாரம், வெளியுறவு விவகாரத்தில் மாறி மாறி குற்றச்சாட்டு. கட்சி, சாதி, மத, மொழி பேதம் பார்க்காமல் அனைவரும் இணைந்து மதுவை ஒழிக்க வேண்டும். அன்புமணி வேண்டுகோள். தமிழகத்தில் அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் மகிழுந்து உற்பத்தியை மீண்டும் தொடங்குவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுவை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவு. சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் காவல்துறை மனு. மணமுறிவு குறித்து தனது கருத்தை கேட்காமல் தன்னிச்சையாக நடிகர் ஜெயம் ரவி முடிவெடுத்திருப்பதாக அவரது மனைவி ஆர்த்தி புகார். நாடு முழுவதும் வருவாய் அடிப்படையில் தொடர்வண்டிகள் தரவரிசை. சென்னை சென்ட்ரல் நிலையத்துக்கு 3வது இடம். தங்கம் விலையில் பவுனுக்கு 280 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 53,720 ரூபாய்க்கு விற்பனை. திருப்பத்தூர் அருகே தனபாக்கியம் என்ற மூதாட்டியை கொன்று நகை பணம் கொள்ளை. காவல்துறையினர் தீவிர விசாரணை. புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் வரும் 17ஆம் தேதி மிலாது நபி திருநாள் விடுமுறை. மாஹே பகுதியில் 16ஆம் தேதி விடுமுறை என அறிவிப்பு. கச்சா எண்ணெய் விலை கடந்த 3 ஆண்டுகளில் இல்லாத வகையில் சரிவு. ஒரு பீப்பாய் விலை $70க்கும் கீழே குறைவு.